ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். மங்களக்காரகன் எனக்கூடிய செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு, தனது உச்ச ராசிக்கு பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி வரை அங்கே நிலை கொண்டுள்ளார். உச்சமாக செவ்வாய் இருக்கிறார். இந்த உச்ச செவ்வாயின் அந்த ஆக்டிவேஷன் பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன செய்யும் என்பதை தொடர்ச்சியாக கூறி வருகிறேன். இன்றைக்கு ராஜ ராசியான ஆளுமை திறன் கொண்ட சிம்ம ராசியினருக்கு இந்த செவ்வாயுடைய பயிற்சி என்ன பலனை தரும் என்பதை பார்ப்போம். செவ்வாய் மங்களகாரகன், பூமி, நிலம், அந்த மருத்துவம், காவல் இந்த மாதிரி பணிகளுக்கு அந்த செவ்வாய் உகந்தவர் ஆவார். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஒன்பதிலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிற அமைப்போடு, கண்டக சனியாக சனி கும்பத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற அமைப்போடு, இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் இருக்கின்ற நிலையை என்ன பலன் தரும் என்பதை இங்கே விளக்குவோம். செவ்வாய் சிம்ம ராசிக்கு ராஜயோகாதிபதி, நான்காம் இடம் கல்வி, தாயார், வீடு, வாகனம், தன் சுகம் போன்ற அமைப்புகளுக்கும், ஒன்பதாம் இடம் பாக்கியம், தந்தையார், தந்தையார் வழி நமக்கு கிடைக்கின்ற பாக்கியங்கள், தெய்வ அருள், இந்த ஸ்தானத்திற்கும் உரிய அதிபதி செவ்வாய். அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். இங்கே வேலை ஸ்தானம் எடுத்துக்குவோம். வேலை ஸ்தானத்து அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். அப்போ வேலை எண்ணங்கள் நமக்கு கண்டிப்பாக இருக்கிறது என்பது. ஆனாலும் சனி பாவக்கோள் கண்டக சனியை கொடுக்கும் பொழுது அந்த எண்ணங்களை கொடுத்து தடையை, தாமதத்தை, சோர்வுகளை கொடுப்பார். அந்த சோர்வை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை நீக்கும். அப்போ நீங்கள் ரெடியாக இருக்கீங்க உழைக்கிறதுக்கு, வேலை செய்வதற்கு நல்ல அமைப்பாக இருக்குது. இந்த மாதம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களும் கண்டிப்பாக உண்டு. இப்போ செவ்வாய் ராஜயோகாதிபதி ஆறாம் இடத்துல இருந்து ராசி அதிபதி அங்கேயே இருக்கார். அப்போ ராசி அதிபதியும் நான்கு ஒன்பதுக்குடைய அந்த செவ்வாய் பகவானும் அங்கே இருக்கார் உச்ச சாயலில். கூடவே இருப்பதை நம்ம கவனிக்கணும். புதன் ரெண்டு பதினொன்று, ரெண்டுங்கிறது குடும்பம், தனம், வாக்கு, பதினொன்று லாபம், மூத்த சகோதரம். என்றைக்குமே பன்னெண்டு பாவங்களையும் ஒன்பது கிரகங்களையும் எதற்கு உரியவர்கள் என்னென்ன தருவார்கள் என்பதை நன்றாக உணர்ந்து அவங்க ஒளி நிலையில் இருக்காங்களா இருட்டுக்குள்ளே இருக்காங்களான்னு பார்த்து நம்ம பலன் எடுத்தால் மிகச் சரியாக இருக்கும். கோல்சாரம் கண்டிப்பாக ஒரு எழுபது எண்பது சதவீதம் அனைவருக்குமே பொருந்தத்தான் செய்யும், இல்லாமல் கிடையாது. அப்போ ஆறாம் இடத்துல ராஜயோகாதிபதியான செவ்வாயும் சிம்மராசியுடைய அதிபதி சூரியனும் தனத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த புதனும் அங்கே இருப்பதாலே வேலை அமைப்புகள் இந்த நாற்பத்தஞ்சு நாள்களும் உங்கள் ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் கூட வேலை அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பிப்ரவரி ஆறுலேருந்து பதினஞ்சு மார்ச் பதினஞ்சு வரை முன்பின். இப்போ அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட தசாப்தி இருந்தால் பருத்தி புடவை காக்கிற மாதிரி உங்களுக்கு மேலும் இன்னும் கூடுதலாக கண்டிப்பாக கிடைக்கும். ஜோதிடம் உண்மையிலே வழிகாட்டி, தினம் தினம் நொடிக்கு நொடி மூச்சு காற்றிலிருந்து நம்மளை இயக்கி கொண்டு வருகிறது என்பதை புரிந்தால் நமக்கு சோர்வுகள் வராது. நமக்கு என்ன நடக்கிறதுங்கிறத நீங்கள் இதிலேயே நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். வெளிச்சமாக இருக்கா இருட்டாக இருக்கா, இவ்வளோதான் ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது மகா அற்புதமான விஷயம், புரிந்து கொண்டால் இலகுவானது. ஆக வே வேலை அமைப்புகளில் கண்டகச்சனி உங்களை சனியை பார்த்து கண்ட இதை உங்கள் ராசியை பார்த்து அசம்பந்தத்தையும் ஒரு ஆரோ அதாவது ஒரு டல்லான ஒரு மனப்போக்கையும் கொடுத்தாலும் அதை சீர் செய்வதற்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஆறாம் இடத்து அதிபதி ஏழுலேருந்து ராசி உங்கள் ராசியை பார்க்கும்போது வேலை எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் சனி வந்து தடையும் தாமதம், அதே சனி வேலையை எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அதே சனி தடதாமதத்தை கொடுப்பாரு. குரு பகவான் அதை வந்து அவரும் வந்து சிம்மத்துக்கு ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் இருந்து ராசியை பார்ப்பது அந்த தாமதத்துக்கு பின் நீங்கள் வந்து முயற்சி முயற்சி செய்கிறதுக்கு அந்த வழிகளை வழியை குரு பகவான் அருள்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறணும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். இப்போ செவ்வாய் பயிற்சி, இது செவ்வாய் பயிற்சியை பற்றி பேசுகிறோம். இப்போ செவ்வாயை மட்டும் நம்ம பேசக்கூடாது, எல்லா கிரகங்களும் இணைந்து தான் நமக்கு பலனை தருது. ஒன்பது கிரகங்களுமே அவசியம், சரிங்களா? அப்போ அந்த செவ்வாயோடு மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். ராகு எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடம் நம்ம ராகு இருக்கிறதுனால சிறு பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். எட்டாம் இடம் வெளிச்சமான வெளியில் போகக்கூடிய அமைப்பு. சிறு பயணங்கள் போகும் பொழுது சிறு ஆரோக்கிய குறைவுகள், இந்த கண்டக சனி இருக்குல்ல, அப்போ எல்லாத்தையுமே காம்பினேஷன் பண்ணி பார்க்கணும். அப்போ எட்டாம் இடத்துல ஒரு சிறு சிறு அவஸ்தைகளை கொடுத்தாலும் குரு பார்வை அதை நிவர்த்தி பண்ணும். அதுபோக குருவோட வீட்டில் ராகு, ராகுடைய ஆட்டம் இங்கே அவ்வளோவா செல்லாது. சனி செவ்வாய் தொடர்புகள் பெற்று சனியுடைய வீட்டில் இருந்தால் மட்டும்தான் ராகு அதிக கெடுபலனை செய்யும். அதையும் புரிஞ்சுக்கணும். கேது ரெண்டில் இருக்கிறது ஒன்றும் தவறு இல்லைங்க, கேது தான், ராகு இல்லை. அப்போ அந்த புதன் உச்ச செவ்வாயோட சேர்ந்துட்டாரு, பலன்கள் ஈடுகட்டப்படும். முத்தாய்ப்பாக நான் சொல்ல வருவது, இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு தனவரவும் லாபமும் தன் சுகமும் பாக்கியங்களும் கிடைக்கும். எதன் வழியாக? வேலை அமைப்போடு, வேலை அமைப்பின் வழியாக உச்சமான கிரகம் நல்ல பலனை தந்தே தீரும். ஒரு யோகமான ஜாதகத்தில் யோக லட்சணத்தோட ரெண்டு கிரகங்கள் மூன்று கிரகங்கள் உச்சமாக இருக்கணும். உச்சமாக இருந்து பிரயோஜனம் இல்லை, லட்சணத்தோட அப்படின்னா நன்மை தரும் அமைப்போடு இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு. அது வந்து நல்ல தனப்பிரப்தியான ஜாதகம். இப்போ வந்து டெம்பரவரியாக கோல்சாரம் அது உச்சமாக வந்திருக்காரு, உங்களுக்கு பலன் தந்தே தீருவார் கண்டிப்பான முறையில். சரி, பரிகாரம். சில பேர் பரிகாரமே வேணாங்கிற, அப்படி இல்லை, ஜோதிடமே பரிகார சாஸ்திரம்.
ஒவ்வொருத்தரும் பிறக்கிற எதுக்காக பிறக்கிறாங்க, எப்படி வாழ்வாங்கிறது நமக்கு தெரியுது, ஜாதகம் காட்டுது. அப்போ அந்த நம்ம செய்யக்கூடிய நமக்கு நடக்கக்கூடிய அந்த செயல்களை ஒரு பிராயச்சித்தத்தின் மூலம் நம்ம அதை நிவர்த்தி பண்ணி கொள்ளலாம். நிவர்த்தி பண்ணி அந்த அந்த பிறவியுடைய நோக்கத்தை நம்ம அடையலாம். அப்போ அது ஒரு பரிகாரம் தான். எனவே ஜோதிடம் பரிகார சாஸ்திரம். ஆனால் பரிகாரம்னா பல லட்சக்கணக்கில் செஞ்சு செலவழிச்சா தான் இறைவன் கேட்பார் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. தெய்வத்தை வணங்குவது எந்த தவறும் இல்லை. தெய்வத்தை வணங்குவது எந்த தவறும் இல்லை. ஆகவே இங்கே ராசி அதிபதி என்ன இருந்தாலும் ஆறில் மறைகிறார் அப்படிங்கிற போது மறைகிற போது சூரியன் வந்து செம்பொருள் சிவபெருமானை குறிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலயங்கள் சென்று தீபமேற்றி வில்வம் அர்ச்சனை பண்ணி உங்களுடைய வசதிக்கு தகுந்தவாறு இறைவனுக்கு வந்து நம்மகிட்ட என்ன இருக்கோ, மனசு சரணாகதி தத்துவத்தோடு நம்மகிட்ட என்ன இருக்கோ, பெரிய பெரிய அளவில் பொருள்லாம் விரும்ப மாட்டேன், நம்மகிட்ட என்ன இருக்கோ முடியுதோ அதை வந்து வைத்து வேண்டியது இறைவனை பிரேமையோட சரணாகதி தத்துவம் நீ தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் வணங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாகும். கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே தொழில் முறையில் சிறப்பான இந்த நாட்கள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.